அண்மை செய்தி. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் முதல் சோதனை ஓட்டம் இன்று மாலை நடைபெறுகிறது. பூந்தமல்லி பணிமனையிலிருந்து முல்லை தோட்டம் வரையில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் ஓட்டுநர் இல்லா ரயிலில் தற்போது இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்படுகிறது. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் மூன்று வழித்தடங்களில் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட திட்டத்தில் நான்காம் வழித்தடமான பூந்தமல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரையிலான இருபத்தாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படுகிறது. பூந்தமல்லி முதல் போரூர் வரையில் முதற்கட்டமாக இந்த ஆண்டு டிசம்பரில் மெட்ரோ ரயில் சேவையை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடிவு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். சென்னையில சென்ட்ரல் ரயில் நிலையம் முதல் பரங்கிமலை வரையிலும், அதே போல விமான நிலையம் முதல் விம்கோ நகர் வரையிலும் மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில மெட்ரோ ரயில் திட்டத்துல நான்காவது வழித்தடம் என்பது பூந்தமல்லியிலிருந்து சென்னை கடற்க அதாவது பூந்தமல்லி கலங்கரை விளக்கம் வரையில அமைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இதன் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு புள்ளி இருபத்தி ஆறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவுல இந்த பணிகள் மெட்ரோ ரயில் பணி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அந்த பணிகள் நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் முதல் முறையாக இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்தில் தானியங்கி மெட்ரோ ரயிலின் சோதனை ஓட்டம் என்பது இன்று மாலை நடைபெற இருப்பதாக மெட்ரோ ரயில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல இயங்கும் இந்த ரயிலில் தற்போது இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்துல சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துல பாத்துட்டீங்கன்னா மூன்று வழித்தடங்கள்ல நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுல நூற்று இருபத்தி எட்டு ரயில் நிலையங்கள் அமைய இருக்கக்கூடிய நிலையில்தான் இன்று மாலை சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.